aaha kalyanam சீரியலில் அடுத்த வர எபிசோடில் நம்ம மகா இருந்துட்டு அழகி பாப்பா கிட்ட, அம்மா உன்னை யார் ரூம்குள்ளே போட்டு அடைச்சி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அழகி இருந்துட்டு ஒரு ரிமோட் கார் வந்து முன்னாடி போயிட்டே இருந்தது. அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அதனால நானும் அது பின்னாடி போனேன். அது ஒரு ரூம்குள்ளே போயிடுச்சு. நானும் அந்த ரூமில் போய் வசமாக மாட்டிக்கிட்டேன். இதுதான் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவாக எப்படி போகும்? இது கண்டிப்பாக யாரோ பிளான் பண்ணி தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால் யார் பண்ணீங்க, உண்மையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கு அடுத்ததாக நம்ம விஜய் இருந்துட்டு, நீ தானே இந்த விஷயத்த பண்ண, அனாமிகா டிவோர்ஸ் கொடுக்குறேன் அந்த கோவத்தில் தானே நீ இப்படி அழகி பாப்பாவை ரூம்குள்ளே போட்டு அடைச்சி வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாம் யார் என்ன பண்ணாலையும் எல்லாமே என் மேலே தான் வந்து தொலையும்ல, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அவளாக போய் ரூம்குள்ளே மாட்டிக்கிட்டா இதுக்கும் நான் தான் காரணமா? அவள் தான் எல்லாரையும் பயமுறுத்துறதுக்காக பழிய தூக்கி என் மேலே போடுறதுக்காக இப்படியெல்லாம் பிளான் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக அழகி இருந்துட்டு, ஆமாம் இவங்க தான் அந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்ற மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அனாமிகா இருந்துட்டு அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, இந்த விஷயத்த நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நாளைக்கு கோர்ட்டில் டிவோர்ஸ் வருதில்ல, அங்கே உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அனாமிகாவை பலான்னு ஒன்று விடுறாங்க. அதோடு இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.